என் தேவனின் வெளிச்சம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 92:13, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களில் எங்கும் செழித்திருப்பார்கள். சமீபத்திலே ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்திலே அநேக வீடுகள் சேதமடைந்தது, அநேக குடும்பங்கள் பாதிக்கப்பட்டார்கள். மேட்டிலே கட்டப்பட்ட வீடுகளெல்லாம் அப்படியே அஸ்திபாரத்தோடையே கீழே விழுந்தன. ஆனால் ஒரு பயங்கரமான அந்த வெள்ளத்தில் அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த வீடு அழியாதபடி அந்த மரம் அந்த வீட்டுடைய அழிவுக்கு சேதமில்லாமல் பாதுகாக்க, அழிவு நின்று பாதுகாக்க அந்த மரம் மிக ஆதரவாக இருந்தது. அந்த மரம் மட்டும் அந்த இடத்துல இல்லாதிருந்தால் அந்த வீட்டில் இந்த குடும்பங்கள், அந்த வீடும் இந்த பக்கத்தில் உள்ள எல்லா பகுதியும் நிச்சயமாகவே அது அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு மாபெரும் அழிவு வந்திருக்கும். அந்த வீடு அவை பாதுகாக்கப்பட காரணம் என்னவென்றால், அந்த மரம் ஸ்திரமாக ஆழமாக வேர்விட்டு அது நாட்டப்பட்டபடினால அந்த மரம் பாதுகாக்கப்பட்டுமல்லாமல் மரத்திற்கு பக்கத்தில் உள்ள வீடுகளும் பாதுகாக்கப்பட்டன. இதை போல நான் சொல்ல வந்த காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள். தேவன் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், அவரோடு கூட இசைந்து, அவரோடு கூட இணைந்து. ஆண்டவர் சொன்னார், நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்கள் நிலைத்திருந்தால் கேட்டுக்கொள்வது எதுவோ அது செய்யப்படும் என்று சொன்னாரே. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருப்போம், அவருடைய வசனத்திலே நாட்டப்பட்டிருப்போம், ஜெபத்திலே நாட்டப்பட்டிருப்போம், தேவனுடைய பிரசனத்திலே நாட்டப்பட்டிருப்போம், தேவனோடு உள்ள உறவிலே நாட்டப்பட்டிருப்போம், தேவனுக்காக சாட்சி பகிர்வோம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களில் எங்கும் செழித்திருப்பார்கள். இளமையிலே செழித்திருப்பார்கள், முதுமையிலே செழித்திருப்பார்கள். பொதுவாக மனித வாழ்க்கையிலே முதுமை தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. அந்த முதுமை வரும் பொழுது கைகள் தளரும், கால்கள் தளரும், மனநிலையில பல பாதிப்பு ஏற்படும், தோற்றத்திலே ஒரு பெரிய பலன் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆனால் கர்த்தருடைய ஆலயத்திலே, கர்த்தருடைய கிருபையிலே, கர்த்தருடைய வசனத்திலே, கர்த்தருடைய வல்லமையிலே நாம் சிறப்பட்டிருப்போமேனால், நாட்டப்பட்டிருப்போமேனால், ஆயிரம் வெள்ளம் வரட்டும், மழை வரட்டும், காற்று வரட்டும், பெரு வெள்ளங்கள் வரட்டும், அவைகள் ஒன்றும் பாதிக்காதபடி அன்றைக்கு ஒரு பயங்கரமான அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு ஒரு மரம் காரணமாக இருந்தது போல சிலுவையிலே தொங்கப்பட்ட இயேசு நமக்காக உதவி செய்வார். நம்முடைய அஸ்திபாரத்தை அவர் மேல் போடுவோமாக. கண்மலை மேல் தன் வீட்டை கட்டின மனுஷன் புத்தியுள்ள மனுஷன் என்று சொன்னாரே. ஆகவே அவரில் நிலைத்திருப்போம், அவருடைய வார்த்தையில் நிலைத்திருப்போம், அவருடைய வல்லமையில் நிலைத்திருப்போம், கிருபையில் நிலைத்திருப்போம். நாம் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமா இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. May God bless you.
என் தேவனின் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே.